அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடும் செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. வெறும் கடன் பிரச்சனைக்குன்ட்டு மட்டும் கிடையாதுங்க. நல்லதாக வேலை அமையணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். 6 வெற்றிலையை கொண்டு மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வட்ட வடிவில் அடுக்கி வச்சு வெற்றிலைக்கு சந்தன குங்குமம் இட்டு 6 வெற்றிலைக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஊற்றி ஏற்றி வச்சிங்க அப்படின்னாவே சீக்கிரமாகவே சொந்த வீடு அமையும் பாக்கியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அந்த திரியானது சிவப்பு நிறத்தில் நீங்கள் போட்டு ஏற்றும் போது கடன் பிரச்சனையும் தீரும், சொந்த வீடு பாக்கியமும் வந்து அமையும். ரெண்டுமே சேர்ந்தே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அங்காரகனுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். இப்படி அவங்களுக்கு உரிய இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யும் போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை என்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் நம்ம சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். மிளகு, துவரம்பருப்பு, கல்லுப்புன்ட்டு நிறைய வந்து வச்சு போட்டிருக்கிறேன். போன வாரம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 9 பல் பூண்டு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சீக்கிரமாகவே ரிசல்ட் தரக்கூடிய பரிகாரம்னே சொல்லலாம். அதனால் அதில் கூட நீங்கள் ஏதாவது ஒன்றை இன்னைக்கு தேர்வு செஞ்சு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அந்த 9ங்கிற நம்பரில் தான் இன்னைக்கு நமக்கு இந்த கிழமையும் வந்திருக்குது. அதாவது ஏப்ரல் 9 அப்படின்னு வந்திருக்குது. பங்குனி மாதத்தின் 27, இதில் வர 2 கூட்டல் 7ங்கும் போது 9ன்னு வருது. செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த எண் அவருக்குரிய நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்கிறதுனால நேற்றே வந்து ஒரு இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த நாளில் 9 துவரம் பருப்பை வச்சு எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னுட்டு இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. நைட்டு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் அந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் கடன் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கவே கூடாது, இருக்கிற கடனையெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செய்ய வேண்டிய ஒரு 3 பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தேன். மூணையும் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. அந்த மூணையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எது செய்யறதுக்கு உங்களுக்கு முடியுதோ, எது வந்து சுலபமாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் செஞ்சுட்டு வரும்போது கடன் இப்போ இருந்துச்சு அப்படிங்கும்போது அதையும் முழுசாக கட்டி முடிச்சிருவீங்க. மேலும் கடன் வாங்குங்கிற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது பார்த்து வச்சுக்கோங்க.
கடன் பிரச்சனையினால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறீங்க. எனக்கு கமெண்ட்ல கேட்கறது எல்லாமே இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. இத்தனை சொல்யூஷன்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான காலம் கண்டிப்பாக வரும். அதனால் நம்பிக்கையோடு எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடன் பிரச்சனை இருக்குதுன்னா அதுக்கு தேவையான அளவு பணம் நமக்கு சேர்ந்துச்சுன்னா தானே கடன் அடைக்க முடியும். அதனால் பணம் சேர்வதற்குன்னு ஒரு சின்ன முறையை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாள்னு மட்டும் கிடையாது, எந்த நாளில் வேணாலும் செஞ்சு பலனடையலாம். இருந்தாலும் இன்றைக்கி நிறைய சிறப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கும் கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது பண தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது கையில் காசே நிற்க மாட்டேங்குது, வர பணமெல்லாம் செலவாயிடுது, நிறைய கடன் பிரச்சனை இருக்கிறதுனால சம்பளம் வாங்கினதுமே எல்லாத்தையுமே அவங்களுக்கே கொடுக்கறதுக்கு சரியாக போகுது, 5 பைசா சேர்த்தி வைக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஒரு தீட்டுமே இதில் கணக்கில் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. மேலும் இன்று அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுடைய அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே இருந்து இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸுமே கிடையாது. மேலும் உங்களுக்கு எப்பப்பவெல்லாம் பண தேவை இருக்கோ அந்த சமயங்கள் எல்லாமே இந்த பரிகாரத்தினையே நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். உடனடி பண தேவைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செஞ்சு பலனடையலாம். சரி, என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒற்றை அடுக்கு செம்பருத்தி பூ வந்து தேவைப்படுது. செம்பருத்தி பூ அப்படின்னாவே அது வந்து பணவசியத்தை செய்யக்கூடிய ஒரு பூ அப்படின்னே சொல்லலாம். நிறைய பணவரவு பரிகாரத்துக்கு நானே வந்து இந்த செம்பருத்தி பூவை வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். அதெல்லாம் நம்முடைய பழைய வீடியோக்களில் இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அதையும் கூட நீங்கள் பாருங்கள். மேலும் இதில் ஒற்றை அடுக்கு செம்பருத்தி தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கு தான் வந்து அந்த பணவசிய சக்தி வந்து உண்டு. மேலும் சிவப்பு நிறமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் சிவப்பு நிறம் பார்த்தீங்கன்னா பணவசியத்துக்கு ஏற்ற ஒரு நிறம்னே சொல்லலாம். அதனால இந்த செம்பருத்தி பூ வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக பறித்து பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்கள் பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதிலேருந்து ஒரு பூ வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசில் எந்த ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் கொண்டு வராதிங்க. நல்லா ரிலாக்ஸாக இருங்க. தண்ணி குடிங்க, மூச்சு நல்லா இழுத்து விடுங்க.
அதன் பிறகு எந்த பேனா வேணால் எடுத்துக்கலாம். அதாவது blue colour, red colour, green கலர்னு எந்த பேனாவில் வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பூ தான் சிவப்பு எடுத்துட்டோம் இல்லையா, அதனால நீங்கள் பேனா எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மணி அட்ராக்ஷன் நம்பரை இந்த பூவில் ஏதாவது ஒரு இதழில் நீங்கள் எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை 5 இதழ்லையும் நீங்கள் எழுதுனீங்கனாலும் சரி, என்ன கேட்டால் 5 இதழ்லையும் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே வந்து சொல்லுவேன். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 741 741. இந்த நம்பரை வச்சு ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பரிகாரம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். பணவரவுக்கு ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் இந்த பூவினுடைய 5 இதழ்லையும் வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த பூவை அப்படியே கைக்குள்ளே வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதாவது உங்களுக்கு பண தேவை, இப்போ அவசர பண தேவை இருக்குன்னு கூட சொன்னேன் இல்லையா? இப்போ 2 லட்சம் உங்கள் கையில் சேர்ந்துச்சுன்னா உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவீங்க இல்லையா? அப்போ அந்த 2 லட்சம் பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கிற மாதிரியும் உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வந்த மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இது மாதிரி எப்பப்போவெல்லாம் உங்களுக்கு பணம் தேவை இருக்கோ அப்போவெல்லாம் அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் நினச்சி அது உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து நினச்சிக்கோங்க. கையில் இந்த பூவை வச்சுக்கிட்டே வந்து நினச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த பூவை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. கண்டிப்பாக வந்து பணம் வைக்கிற இடத்துல தான் வைக்கணும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த பூவை நாங்கள் எப்போ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூ பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை எந்த நாளுமே ஈர்க்காது. அதனால் இது காஞ்சு போனாலும் நீங்கள் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். இருந்தாலும் கிழிஞ்சிடுச்சு, ரொம்ப கசங்கிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது இந்த பூவை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் வந்து இதே போல் செம்பருத்தி பூ கிடைக்கும் போது இதே போல் நீங்கள் இதே நம்பரை எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படின்னு ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு சில சகோதரிகள் கேள்வி கேட்பீங்க, எங்களுக்கு வந்து செம்பருத்தி பூ கிடைக்காது, அதுவும் ஒற்றை அடுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அது சிவப்பு நிறத்தில் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்லாம் நினைக்கிறவங்க ஏற்கனவே நம்ம சேனலில் ஏலக்காயில் இந்த நம்பரை எழுதி பர்ஸில் வைக்க சொல்லி போட்டிருந்தேன். அதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா பண வசியத்துக்கு ஏலக்காயை பயன்படுத்தியும் நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறோம். அதனால மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான இந்த ஏலக்காயில் 741 அப்படிங்கிற நம்பரை எழுதி இதே மாதிரியே கையில் வச்சு பாசிட்டிவாக நினச்சிட்டு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி ஒரு 2 பொருளை வச்சு தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் நம்பிக்கையோடு வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.